Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரை விமர்சனத்தில் நம்ம பார்க்க போகிற படம் சூரி ஹீரோவாக நடித்து அவரே முதல் முறையாக கதை எழுதியிருக்கிற மாமன். இந்த படத்தை வந்து பிரசாந்த் பாண்டியராஜன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய கதை, சூரி சுவாசிகா ரெண்டு பேரும் அக்கா தம்பி. இதில் வந்து சுவாசிகாவுக்கு வந்து பத்து வருஷமாக குழந்தையா இருக்காது. அந்த ஊரில் எங்கே வளகாப்பு நடந்தாலும் சுவாசிகாவை கூட்டிகிட்டு போய் கைக்கு வளையல் போட்டுடுவாங்க. காரணம் என்னென்னா, அப்படியாவது அவங்களுக்கு குழந்தை பிறக்கட்டுன்னு. அதை அவங்க விரும்ப மாட்டாங்க. எல்லோரும் நம்பிக்கையால் அவங்களை கூப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகக்குள்ள சுவாசிகாவுக்கு வந்து வாந்தி எடுத்துருவாங்க. அப்போ செக் பண்ணி பார்த்தா பத்து வருஷத்துக்கு பிறகு அவங்க கர்ப்பமானது தெரியும். சூரிக்கு பயங்கர சந்தோஷமாயிரும். அவர் வந்து ஐஸ்வர்யா லட்சுமி வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போனோன்னா அவங்க சொல்லுவாங்க, முதல் முறையாக அவங்க தான் சொல்லுவாங்க, இவங்க வந்து அம்மாவாக போகிறாங்க அப்படின்னு. இது சூரிக்கு பயங்கர சந்தோஷமாயிரும். குழந்தை பிறந்துடும் சுவாசிகாவுக்கு. குழந்தை பிறந்த உடனே சூரிய என்ன நினைப்பான்னா, தன்னுடைய அக்காவை வந்து எல்லாரும் மலடி மலடின்னு சொல்லும்போது முதல் முறையாக அம்மான்னு சொன்னவங்க வந்து ஐஸ்வர்யா தான் அப்படின்னு அவர் வந்து அவங்கள காதலிப்பாங்க. அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, சூரி வந்து தன்னுடைய அக்காவையே பத்து வருஷம் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு, மற்றவங்களை எல்லாத்துக்கும் பிடிச்சவராக இருப்பார், கண்டிப்பாக அவர் நம்மளை நல்லா வச்சுருப்பாங்கன்னு சொல்லி அவங்க வந்து சூரியவும் லவ் பண்ணுவாங்க. கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடந்து இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நைட்டில் இவங்க சூரியோடைய அக்கா பையன் தான் சென்டரில் படுத்துட்டு இருப்பார். அந்த பையன் பேர் லட்டு. இந்த பையன் எப்பயுமே சூரிய விட்டு விலகவே மாட்டாங்க. இதனால் இவங்க தாம்பத்தியத்துக்குள்ளே சின்ன சின்ன இடையூறுகள் வந்து அது பெருசாகவே வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஐஸ்வர்யா லட்சுமி வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு மதுரைக்கு போவாங்க. சூரியோடைய அக்கா மகன் அந்த பையன்லாம் திருச்சியில் இருக்கும். சூர்யா வந்து தன்னுடைய அக்கா மகன் கிட்ட இருந்து பிரித்து ஐஸ்வர்யா லட்சுமி வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க மதுரையில். இவங்க எவ்வளோ நாள் பிரிஞ்சிருக்காங்க, மீண்டும் ஒன்றா சேர்றாங்களா? அப்படி ஒன்றா சேரும்போது மாமனுக்கும் அக்கா மகனுக்கும் இடையில என்ன பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து இவங்கெல்லாம் எப்படி வெளியே வராங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய மீதி கதையை. இந்த படத்தை வந்து சூரிய கதை எழுதியிருக்காரு, அவரே நடிச்சிருக்காரு. அதனால் வந்து அவரே கதை எழுதி அவரே ஹீரோவாக நடித்தா அது ஆக்டிங்கில் வந்து பெருசாக அவர் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பிரமிக்க வச்சுருவார் அப்படின்னா அதுதான் இல்லை. சில இடங்கள்ல வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அசத்திருக்காங்க. காரணம் என்னன்னா, இவருடைய கேரக்டரைசேஷனுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை விட இவர் வந்து ராஜ்கிரண், விஜய் சந்திரசேகர், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாசிகானுடைய ஹஸ்பண்டு அவருக்கு, மற்ற பாலசரவணன், இது மாதிரி மற்ற ஆர்டிஸ்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டே இருக்காரு. ஏன் நிறைய சீனில் வந்து சூரியம் அவங்க அக்கா மகனுமே வராமல் ராஜ்கிரண், விஜய் சந்திரசேகர் இவங்க சீனே மூவ் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது எங்கெல்லாம் வந்து சூரியோடைய அக்காவுக்கும் அதுக்கு அடுத்தது தன்னுடைய மனைவிக்கும் பிரச்சனை வருதோ அந்த இடத்துல சூரிய அமைதியாக இருந்துட்டு அவங்க மட்டுமே சண்டை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவரே கதை எழுதுனதுனால தனக்கான முக்கியத்துவத்தை குறைச்சிக்கிட்டு மற்ற கேரக்டர்ஸுக்கான முக்கியத்துவத்தை அதிகரிச்சிருக்காரா அப்படின்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சூரிக்கு இணையாக நடிச்சிருக்க ரெண்டு கேரக்டர் யாருன்னு பார்த்தா சுவாசிகாவும் ஐஸ்வர்யாவும் தான். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டீச்சர் யார் சுவாசிகா, ஐஸ்வர்யா வந்து டாக்டரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, சூரி வந்து யாருக்கிட்ட அதிக நேரம் இருக்கணும், சூரி வந்து யார் மேலே அதிக பாசம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த போட்டி தான். இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ஒரு டாக்டரும் ஒரு டீச்சரும் வந்து அனுசரித்து போகாமல் குழாயடி சண்டையில் போட்டுக்கிற பெண்கள் மாதிரி நிறைய இடங்கள்ல சண்டை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்கும். இந்த சீன்லாம் கொஞ்சம் யதார்த்தமாக பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சூரி அவர் கதை எழுதும் போது அல்லது டைரக்டர் அதுக்கு உண்டான யதார்த்தத்தை கொண்டு வந்திருந்தா இந்த படம் கருடன் மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து சூர்யாவோட கேரக்டர் வந்து மாமன். அந்த மாமன் வந்து எவ்வளவு முக்கியமானவர், அவர் வந்து தன்னுடைய அக்கா பாய் மேலே எவ்வளோ பாசமானவராக இருக்காரு அப்படிங்கிறத டயலாக்லேயோ அல்லது வந்து சீன்லேயோ கன்வே பண்ணுறதை விட மற்ற கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி பேசி சூரியனுடைய கேரக்டரைசேஷன் ஒரு லெவலுக்கு மேலே போய் கடவுள், குலசாமி, அப்பா, அம்மாங்கிற ரேஞ்சுக்கு உயர்த்திடுவாங்க. இது டயலாக்லேயே சொல்ல சொல்ல நமக்கு ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இப்போ கொஞ்சம் விசுவலாக காட்டுங்கப்பா, அந்த விசுவலாக காட்டுனீங்கன்னா நாங்களே புரிஞ்சுக்குவோம், நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு நம்ம படம் பார்க்குற ஆடியன்ஸ் வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற சினிமாவில் திரைக்கதை பேட்டர்னுங்கிறதே வேற. இப்போ வந்து டாக்டராக இருக்கிற ஐஸ்வர்யாவுக்கும் அதுக்கு அடுத்தது வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச சூரிக்கும் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பாண்டிங்காக இருக்கணுங்கிறதுக்காக ராஜ்கிரண் விஜய் சந்திரசேகரனுடைய அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபினுடைய போர்ஷனை பெருசாக காட்டி அதன் மூலமாக இவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற திரைக்கதை போக்கு டெக்னிக்கலாக ரொம்ப பழைய காலம், அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சூரி வந்து எப்போல்லாம் வந்து தன்னுடைய அக்கா மகன் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறாரோ பேசணும்னு ஆசைப்படுறாரோ அப்போ வந்து பாலசரவணன்ட்டியே ரன்னிங் கமெண்ட்ரி மாதிரி ஃபோனில் கேட்டுக்கிறதெல்லாம் இந்த மேக்கிங்கெல்லாம் கொஞ்சம் டைரக்டர் மாற்றி இருந்திருக்கலாம். மாற்றி இருந்தனால இந்த படம் இன்னும் கொஞ்சம் யதார்த்தத்தை நோக்கி போயிருக்கும். இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். இந்த படத்தினுடைய ஓப்பனிங் சீன்லேயே இந்த கதை எதை நோக்கி போகுது, இந்த கதையினுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சீன்லேயே சொல்லியிருக்கிறது ரொம்ப பிரமாதம். இதுலேருந்து படம் அப்படியே டேக்கப் ஆகுன்னு பார்த்தா டேக்கப் ஆனது. அதுக்கு அடுத்து இடையில பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற அந்த சண்டையில் யார், சுவாசிகா, அதுக்கு அடுத்தது ஐஸ்வர்யாக்குள்ள இருக்கிற சண்டையில் இது அப்படியே டைலூட் ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் சுவாசிகா வில்லி கிடையாது, பத்து வருஷம் ஒரு குழந்தை இல்லாதவங்க, அந்த குழந்தை இல்லாதவங்க ஃபீலிங் வந்து அவங்க கன்வே பண்ண அவ்வளோதான். அதுக்காக செகண்ட் ஹாஃப் வந்து அவங்கள வந்து வில்லி மாதிரி பெரிய பொட்டுலாம் வச்சு கண்ணுக்கு கீழே ஒரு ஷேட்லாம் கொடுத்து அவங்க ஏதோ ஒரு சைக்கோ மனநோயாளி மாதிரி அவர் அவங்க வந்து விசுவலாக கன்வே பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு புரியுது அது மாதிரி இருக்காங்களான்னு. ஸோ கேரக்டரைசேஷன் எழுதுனதுல கரெக்டாக டைரக்டர் எழுதியிருந்தாருன்னா இந்த படம் இன்னும் கொஞ்சம் பிரமாதமாக பேசப்பட்டிருக்கும். சூரியனுடைய கதாபாத்திரத்தையும் மற்ற கதாபாத்திரத்தையும் மையப்படுத்தி இருக்கிறதுனால மற்ற டெக்னீஷியன்ஸ் பெருசாக அந்த படத்தில் அசைத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல அவங்க அவங்க அவங்கவுங்களோட வேலையை பண்ணியிருக்காங்க. ஒரு முறை ஃபேமிலி சென்டிமெண்ட்டோட நீங்கள் போய் பார்க்கணுன்னா இந்த படத்தில் மொத்தம் குறைந்தபட்சம் ஒரு எழுபது சீன் இருக்குன்னு வச்சுங்களேன். அறுபது சீன் எமோஷன் சென்டிமெண்ட், அந்த சீனோடைய முடிவு கண்ணீரோட தான் முடியுது. நீங்கள் மனசை விட்டு அழுதா நல்லா இருக்கும், மனசை விட்டு சிரிச்சா நோய் போயிருங்கிற மாதிரி மனசு விட்டு அழுதா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இந்த படத்தை ஒரு முறை போய் பார்க்கலாம். Mani Talks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.